செல்வம் ஐயா.
செல்வம்.
ஆமாம் ஐயா.
என்ன ஊர்?
வடவணிப்பாக்கம்.
உங்கள் செல் நம்பர் இருக்கா?
ஆ, நம்பர் இருக்குங்க ஐயா.
ஆ, சரி. என்ன வகையான வெண்டை போட்டுருங்க?
நம் ராதிகா ரகம் ஐயா. ஆ, ராதிகா ரகம்.
ராதிகா ரகம். எப்போ நட்டீங்க? நட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
அது நட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது ஐயா.
நாற்பத்தஞ்சு நாள். எப்போ காய் காய்க்க ஆரம்பிச்சிது?
ஆ, நாற்பது நாளில் காய் காய்க்க ஆரம்பிச்சிது.
நாற்பது நாளில் காய் காய்க்க ஆரம்பிச்சிது.
ம்.
ஒரு முறை பறிக்கிறேன், ஒரு பறி அது எவ்வளோ கிலோ வருது?
இப்போ ஆரம்பத்தில் ஒரு பத்து கிலோ வந்தது ஐயா.
பத்து கிலோ வருது.
ஆ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பறிக்கிறோம்.
ஆ
அடுத்து பதினஞ்சு கிலோ இருபது கிலோ அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
ஆ
அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும் ஐயா அது காய் பறிக்க.
ரெண்டு மாதம்.
ஆ ஆ, நல்லா லாபகரமாக ப
இது லாபகரமான பயிரா? ஆ சரி. இது வந்து விதைய வந்து நீங்கள் இந்த விதையை திரும்ப நட முடியுமா?
இது ஹைப்ரிட்டுன்றதால இது நம்ம விதையை எடுக்க முடியலன்றாங்க.
ஆ,
நம்ம பண்ணுறோம் இப்போது விதையை எடுக்கிறோம் இதில்
விதையை எடுத்து ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள்.
முயற்சி பண்ணுறோம் ஐயா.
இதில் வந்து வெ வெற்றி அடைஞ்சால் தொடர்ந்து விதை வாங்காமல் பண்ணலாம்.
ஆ, அதை பண்ணுறோம் ஐயா.
அதே பாரம்பரிய ரகங்கள் வெண்டை நீங்கள் வந்து இது வரைக்கும் பயிர் வச்சுக்கிறீங்களா?
பாரம்பரியம் வந்து நம்ம சொந்தமாக பயன்படுத்தியிருக்கோம்.
பயன்படுத்துனது இல்லை.
இன்னும் இதை மாதிரி ஈல்டு வராதுன்றாங்க. அது அதையும் முயற்சி பண்ணி பண்ணலான்றேன்.
ம் அதுவும் விளைச்சல் வரும்.
ஆ
அது தவறான கருத்து வந்து எல்லார்ட்டையும் பரவுது.
ம்
நாம் வந்து முத முறையாக அடுத்த முறை பண்ணுறப்போ பாரம்பரிய விதையை எடுத்து பயன்படுத்தி பாருங்கள்.
ம் சரி, பண்ணலாம் ஐயா, அதுவும் பண்ணலாம் ஐயா.
நானும் உங்களுக்கு வாங்கி தரேன் அந்த விதையை.
ஆ, கொடுங்க ஐயா.
தொடர்ந்து வந்து வெண்டை வந்து நல்லா சத்தான ஒரு காய்கறின்னு சொல்லுவாங்க.
காய்.
வெண்டையை பயிர் வச்சு மிகப்பெரிய அளவில் லாபம் அடைய வேண்டுகிறோம்.
சரிங்க.
விவசாய பெருமக்கள் வெண்டை பயிரில் தோட்டப்பயிரில் மிகப்பெரிய அளவில் வருமானம் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் இந்த தோட்டப்பயிரை ஊக்குவிச்சு செய்யணும்னு தான் என்னுடைய எண்ணம். அதுக்கடுத்து வந்து எவ்வளோ ஏக்கர் எவ்வளோ இடத்துல நீங்கள் போட்டுக்கிறீங்க இப்போ? இது இருபது சென்டில் போட்டுக்கிறீங்க.
இது இருபது சென்ட் ஐயா. இது இருபது சென்டு கால் கிலோ விதை வாங்கி போட்டிருக்கேன்.
கால் கிலோ.
ஆமாம்.
ஒரு கிலோ கால் கிலோ என்ன விலைங்க?
அது ஆயிரத்தி அறநூறுபா ஐயா. அது அறநூறுபா.
ஆயிரத்தி அறநூறுவா கால் கிலோ. கால் கிலோ விதையே ஆயிரத்தி.
கால் கிலோ ஆயிரத்தி அறநூறுபா.
ஆமாம், முதல் கால் கிலோ வாங்கினீங்க இதுக்கு.
ஆமாம், கால் கிலோ வாங்கி
ஆ, ஒரு விதை வைக்கிறப்ப எத்தனை விதை வைப்பீங்க ஒரு செடிக்கு?
ஒ ஒன்று தான் வச்சுருக்கேன் ஐயா.
ஒரே ஒரு விதை தான் வைப்பீங்க, ஒரு அடிக்கு ஒன்று.
ஆமாம், ஒரு அடிக்கு ஒன்று வச்சுருக்கேன்.
சரி, இந்த கால் கிலோ எவ்வளோ விதை இருந்திருக்கும்?
ஆமாம்.
எண்ணிக்கை ஏதாவது எண்ணிக்கிறீங்களா?
எண்ணிக்கையெல்லாம் இல்லை, அடுத்த முறை என்ன.
ஆ, எண்ணி பாருங்கள். அடுத்த முறை வந்து அடுத்த முறை வந்து எத்தனை செடி முளைச்சிது, எத்தனை விதை முளைக்காத போச்சுன்னு மார்ட்டாலிட்டி நம்ம பார்க்கலாம்.
சரிங்க. ம். சரிங்க.
அப்படி கணக்கு பார்த்தா மட்டும்தான் நம்ம விவசாயம், ஒவ்வொரு பொருளுக்கும் விவசாயத்தை நான் கணக்கு பார்க்கணும். கணக்கு பார்க்காத பண்ணால் விவசாயம் லாபகரமாக இருக்காது.
சரிங்க, வாங்க. சரிங்க.
சரிங்களா?
ஆ.
ஆக நம்ம இலக்கு நீங்கள் இன்னும் இந்த வெண்டை பயிர் வச்சவங்களுக்கு அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள்.
சரிங்க.
திரும்ப வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காய்கறி பயிர் வச்சு நல்ல உயர்வான வருமானம் பெற வேண்டும் வேண்டும் தான் நம்ம நினைக்கிறோம். இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கும் நன்றி.
சரிங்க, வாங்க. நன்றி.
தொடர்ந்து வந்து பார்வையாளர் இருக்க யூடியூப்பில் வருகின்ற அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த செல்வம் அவர்கள், திரு செல்வம் அவர்கள் வடமொழி பாத்திரம் பண்ணியிருக்காங்க. இந்த வெண்டை நம்ம தோட்டத்தில் பார்த்துருக்கோம்.
சரிங்க.
மிக சிறப்பான ஒரு முன்னோடியான விவசாயி எங்கள் பகுதியில். ஆகவே இளைஞராக இருப்பதால் அவர் மென்மேலும் அவர் ஊக்குவிக்கிறோம். நம்ம இந்த வீடியோ தொடர்ந்து முன்னால் வரும். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சரி.
போதும் செல்வம்.